வணக்கங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்பை பார்த்துட்டு ஒரு தம்பி வந்து இப்போ காண்டாக்ட் பண்ணார். சோளிய வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்த இந்த தம்பி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் வரதராஜு என்கிற ராஜுங்க. இவர் பயோடேட்டா பாருங்கள். மார்க்கெட்டிங்கில் இருக்கார். ரெண்டு கம்பெனிக்கு மார்க்கெட்டிங்கில் முப்பத்தையாயிரரூபா சேலரி. மா அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க. ஒரு சிஸ்டர் மேரீடு, சென்னையில் கட் சென்னையில் ஐடி மாப்பிள்ளை கட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க டேட் ஆஃப் பர்த்து பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அங்காள பரமேஸ்வரின் குலதெய்வம். இவங்க வந்து லேண்டு வந்து ரெண்டு இடத்துல இருக்குது, ஓமலூரில் இருக்குங்க. இவர் வந்து படித்தது டிப்ளமோ. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீஸ் வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து இருக்காங்க. தம்பி பாருங்கள் எப்படி தான் இருக்குது. அப்படி இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன். ஜாதகம் பாருங்கள். பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுங்க. ஆறு பதினஞ்சு பிஎம், கார்த்திகை இருபத்தொம்போது, சேலத்தில் பிறந்திருக்காரு. ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. சுத்த ஜாதகங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம், அதாவது தம்பி எண்பத்தாறுலங்காட்டி புள்ள எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டில் பிறந்தா இருந்தால், சோழிய வேளாளரில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த தம்பியை காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி இந்த சேனலை பார்த்து உங்களோட ஜாதகமும் இங்கே பதிவு செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.